சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.
செந்தில் என்ன ஹரஹர நம பார்வதி பதே. தெரிஞ்சாக்கள் ஓகே, நல்ல விளக்கம் தருவார் பாருங்க. அது புத்தகம், சைவ புத்தகம், ஆறு கடல் போல கிண்ட கிண்ட ஆழம் தெரியாது.
சிற்றம்பலம். பிழையுளன பொறுத்திடுவர் என்றடியேன் பிழைத்த கால் பழியதனை பாராதே, பழியதனை பாராதே படலம் என் கண் மறைப்பித்தாய் குலைவிரவே வழிகாத கோயிலுளாயோ என்ன உடை உடையான் உள்ளிருந்து உடை உடையான் உள்ளிருந்து உளோம் போகீர் என்றானே. சிற்றம்பலம். எல்லாம் வல்ல உலகின் முழுமுதற் கடவுளாகிய பார்வதி பரமேஸ்வர பெருமானையும் அப்பெருமான் இடப்பாகம் உரைகின்ற அர்த்தநாரீஸ்வரராக உரைகின்ற அன்னை பராசக்தி, அப்பராசக்தியினுடைய மறுசுரூபமாகிய துர்காதேவி அம்பாள் இங்கே விஷ்ணு துர்காதேவி அம்பாளாக வீற்றிருக்கின்ற பெருமாட்டினுடைய பாதத்தையும் வணங்கி ஆலய பிரதம குரு ஜெகநாத பாலகாந்த குருக்கள் ஐயா அவர்களையும் ஏனைய சிவாச்சாரியார்களையும் மங்களவாத்திய கலைஞர்களையும் இங்கு குழுமி இருக்கின்ற சிவனடியார் திருக்கூட்டம் அம்பிகை அடியார் திருக்கூட்டத்தினரையும் மகிழ்வோடு வணங்கி சில நிமிடங்கள், இப்பொழுது 7:39. சில வார்த்தைகளை ஐயா 40 நிமிடம் கூறுமாறு கேட்டதற்காக நான் புதுமுக அறிமுகம், அறிவில் மிக குறைந்தவன், கடைநிலையில் உள்ளவன், இருந்தாலும் சில வார்த்தைகளை கேட்டதற்காக சொல்ல வேண்டும் என்று முற்படுகிறேன். என்றாலும் எனக்கு ஒரு பயம் இருக்கின்றது. எல்லோரும் பெரியவர்கள், அறிவில் சிறந்தவர்கள் இங்கே இருக்கின்றீர்கள். உண்மையிலே அதை இந்த நேற்றைய தினம் ஸ்ரீஜன் அவர்கள் பேசுகின்ற போது பெண்ணியம் பற்றி சொல்லியிருந்தார். நீங்கள் சொற்பெருக்கை உள்வாங்க வேண்டும். அந்த பெண்ணியத்திலே மங்கையர்க்கரசியார், இசைஞானியார் இவர்கள் எல்லாம் எங்களுடைய 63 நாயன்மார்களிலே இருக்கின்ற பெண்கள், சிவதொண்டு செய்து சிவமுத்தி அடைந்த பெண்கள். இது ஏன் சொல்கின்றேன் என்றால், எங்களுடைய வழிபாடுகளிலே நாங்கள் சொல்கின்ற போது வேதத்திலும் சரி தமிழிலும் சரி சொல்கின்ற போது முதலிலே எங்களுடைய இருதயஸ்தானமாக சிதம்பரத்தை எடுத்துக்கொண்டால் சிவகாமி அம்பாள் சமேத ஆனந்தமா நடராஜமூர்த்தியன்மா கேதீஸ்வரனை எடுத்துக்கொண்டால் கௌரியம்பாள் சமேத கேதீஸ்வரநாத மூர்த்தியன்மா கோணேஸ்வரத்தை எடுத்துக்கொண்டால் மாதுரியம்பாள் சமேத கோணநாதேஸ்வர சுவாமி என்மா பாதார விந்தையோ. முதலிலே சொல்லப்படுவது அம்பாளை என்று கூட சொல்லியிருந்தார். மதுரை மீனாட்சி, காஞ்சி காமாட்சி, காசி விசாலாட்சி என்று. இனித்தான் நான் விடயத்துக்கு வரப்போகின்றேன். இந்த ஐயோ என்ற சொல்லு வீடுகளிலே சொல்லக்கூடாது. பெரியவர்கள் இருக்கின்றீர்கள், ஐயோ என்று சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? விளங்கவில்லை. யமனுடைய மனைவி ஐயோ. ஐயோ என்ற சொல்லை சொன்னால் அங்கே வருவது பெண்பாலை சொல்கின்ற போது ஆண்பால் யமன் வருவான். இதனை நாவுக்கரசர் பெருமான் தன்னுடைய தேவாரத்திலே மிக அழகாக சொல்லியுள்ளார். மண்ணிடை குரம்பை தன்னை மதித்து நீர் மையல்லைதில் விண்ணிடை தர்மராஜன், யம தர்மராஜன், விண்ணிடை தர்மராஜன் வேண்டினால் விளக்குவார் யார்? பன்னிடை சுவைகள் பாடி, பன்னிடை சுவைகள் பாடி, ராகம் என்று சொல்லவில்லை, நான் பல இடத்திலே சொன்னேன் ஸ்ரீஜன். பன்னிடை சுவைகள் பாடி ஆடிடும் பக்தர்கட்கு என்றும் கண்ணிடை மணியர் போலும் கடவூர் வீரட்டனாரே. திருக்கடவூர்ல நாவுக்கரசர் பாடிய கிறிஸ்துவுக்கு பின் 6ஆம் நூற்றாண்டு கடைப்பகுதியிலே பாடிய யம தர்மராஜன் விரும்பினால் அவன் எங்களுக்கு பாசக்கயிறோடு வந்து இந்த உடலிலே இருக்கின்ற உயிரை எடுத்துச் செல்வான். அப்பொழுது யாரை நாம் ஐயோ என்ற வார்த்தை பாவிக்க கூடாது தமிழிலே. இது எங்களுடைய பல நூல்களிலே இதற்கான விளக்கங்கள் தரப்பட்டிருக்கின்றன. இது எனது தந்தையாருடைய புத்தகம். நான் இங்கு வெளிநாட்டில் வந்து வாங்கவில்லை, பார்க்கவே தெரியும் பழைய புத்தகம். ஐயோ என்ற வார்த்தை பெண். அதே போல இறைவியை சொல்லி இறைவனை சொல்வது வழக்கம். ஸ்ரீதேவி பூமி தேவி சமேத ஸ்ரீமன் நாராயண பூமலட்சுமி மகாலட்சுமி சமேத மகாவிஷ்ணு பூர்ணபுஷ்கலாம்பிகா சமேத ஹரிகர புத்திராயன்மா எல்லாவற்றிலும் முதலிலே சொல்லப்படுவது பெண். அப்படித்தான் பார்வதி பரமேஸ்வர பெருமான், பரமேஸ்வர பெருமான் பார்வதி என்று சொல்வது இல்லை. ஆகவே நம பார்வதி பதையே அரஹர மகாதேவா. எங்களுடைய முழுமுதற் கடவுள் யார்? நீங்கள் சொல்லுங்கள். முழுமுதற் கடவுள் யார்? பயப்படாமல் சொல்லுங்கள். சிவபெருமான். பிறப்பு இறப்பில்லாத ஒரு பெருந்தகை பரம்பொருளாகிய சிவபெருமான். அந்த பெருமானுடைய செந்துவர் வாய் உமை பங்கன் ஸ்ரீஜன் சொன்ன திருநீற்று பதிகம் வடிவாக பொருளை விளங்கிக் கொள்ள வேண்டும். செந்துவர் வாய் உமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. உமை உமாதேவியாரை சரியாக இடப்பாகம் சரி பாதியாக கொண்டவன் சிவபெருமான். ஆகவேதான் 4 நிமிடம் முடிவடைந்து விட்டது. ஆகவே அந்த பார்வதி தேவியை அழைத்தால் அடுத்தது நாம் சொல்கின்ற போது அரகர மகாதேவா. இது எங்கிருந்து உருவானது? ரெண்டு இடத்திலே இருந்து உருவானது. ஒன்று தேவரில் இருந்து, ஒன்று நாயன்மாரிலே இருந்து. உமைப்பாலை, உமையினுடைய பாலை, அந்த ஞானப்பாலை உண்ட அந்த திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் வீதி தோறும் ஹரஹர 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 என்று சொல்லி திரிந்த வார்த்தை தான் பின்பு அரஹரு அரோகரா என்ற வார்த்தையாக மாறியதாக வரலாறுகள் எடுத்து இயம்புகின்றது. இன்னொன்று, திரு கைலாயத்திலே வெள்ளியங்கிரியிலே பெருமான் வீற்றிருந்து நடனமாடுகின்ற போது, நடராஜ பெருமான் சிவபெருமான் நடனமாடுகின்ற போது அதனை கண்ட மகாவிஷ்ணு அங்கே பெருமானுடைய நடனத்தை பார்த்து அரகர அரகர என்று சொன்னபடியினால் தான் அந்த சொல்லு என்று அரோகரா என்று நாம் சொல்லுகின்ற வார்த்தை. ஆகவே முதலிலே பார்வதி தேவியை அழைத்து பார்வதி தேவியினுடைய பதியாகியவன் பரமேஸ்வரன். ஆகவே அதன் பின்னால் சொல்லப்படுவது பார்வதி தேவியினுடைய பதியே தலைவனே, பத்தாவிற்கேற்ற பதிவிரதையானால் எக்காலமும் கூடி வாழலாம், சற்றேனும் ஏறுமாறாக நடப்பாளையாகில் கூறாமல் சன்னியாசம் கொள் என்று எல்லாம் முதுமொழிகள் பழமொழிகள் இருக்கின்றன. ஆகவே அந்த பதியாகிய தலைவன், அந்த தலைவனை கூப்பிட முதல் பார்வதி தேவியை கூப்பிட்டு எல்லாரும் கூடுதலாக பாருங்கள், ஒரு பெற்றார் ஒரு குடும்பத்திலே பெண்ணிடம் சொல்லித்தான் சில பிரச்சனைகளை தீர்ப்பது, குழந்தைகள் கூட தாயிடம் சொல்லித்தான் சலுகைகளை பெற்றுக் கொள்வது. அன்னை அல்லவா, தாய் அல்லவா? அதனாலேதான் நம பார்வதி பதையே, அந்த பதியாக பார்வதி, அந்த பதியாகிய இந்த தலைவன் உமாதேவியினுடைய தலைவன் கூப்பிட நாம் எல்லோரும் அரகர் மகாதேவா என்று சொல்ல வேண்டும். இது இதனுடைய தாரக மந்திரம். ரெண்டு, ஒன்று திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் அரகர என்று சொன்னவர் சீர்காழியிலே சகல இடங்களிலும் செல்கின்ற போது ஞானப்பால் உண்ட குழந்தை அடுத்தது திரு கைலாயத்திலே நடராஜ பெருமான் சிவபெருமானாகிய அந்த ஆனந்த தாண்டவத்தை கண்டு மகாவிஷ்ணு அங்கே நாராயணன் அரகர அரகரன் என்று சொல்லி வந்த வார்த்தை தான் பின்பு அரோகரா என்று ஆகிவிட்டது. ஆகவே இந்த நன்னாளிலே நம பார்வதி முதலிலே கூப்பிடுங்கள், அதன் பின்னாலே வருபவர் பெருமான். பார்வதியை கூப்பிட்ட நீங்கள் எங்கே ஊரில் எல்லாம் நாங்கள் படலை, இப்பொழுதெல்லாம் மாறிவிட்டது. கேட்டு வருவர் முன்பு எல்லாம் படலை. அந்த படலையை தட்டி கூப்பிடுற சின்னாச்சி இருக்கிறாவோ பொன்னாச்சி இருக்கிறாவோன்னு கூப்பிட்டு கதைச்ச பின்னால்தான் கணவனோட கதைப்பது வழக்கம். நாம் அடியேன் ஒரு கிராமப்புறத்தில் பிறந்து வாழ்ந்தவன். அந்த கிராமிய வழக்கு எனக்கு ஓரளவு தெரியும் நன்றாக. ஆகவே அந்த பெண்ணின் நிமித்தம் வருவதுதான் பரமேஸ்வரன் என்பதனை நம பார்வதி பதையே, அந்த பதியாகிய இறைவன் யார்? உடனே நாம் எல்லோரும் அரகர மகாதேவா சிவபெருமானை சகல இடங்களிலும் கூப்பிட வேண்டும் என்று ஸ்ரீதன் சொன்னது போல சிவன் முழுமுதற் கடவுள், அம்பாள் அன்னை பராசக்தி ஒரு நாளும் பிரியாதவள். பெருமான் என்ன வேண்டுகின்றாரோ அதையெல்லாம் பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாதத்திறம் பாடி ஆறு ஏலோர் எம்பாவாய். ஆகவேதான் இன்றைய நன்னாளிலே இந்த துர்க்கையினுடைய இந்த செவ்வாய்க்கிழமை விரதம், இந்த துர்காதேவியினுடைய விரதத்திலே செவ்வாய்க்கிழமையிலே மிக ஜோதிடங்கள் எடுத்து இயம்புகின்றன. ராஜகனி, ராஜகனி என்றால் அது தேசிக்காய். அந்த தேசிக்காயினாலே, இது நான் சொல்லவில்லை, நூல்கள் புத்தகங்கள் கூறுகின்றன. அந்த ராஜகனியினாலே அம்பாளை செவ்வாய்க்கிழமையிலே 11 அல்லது 21 அல்லது 54 அல்லது 108 தேசிக்காய்களாக அதை அலங்காரம் செய்து அம்பாளை சாத்தி வழிபட்டால் வேண்டுவார் வேண்டுவது ஈவான் கண்டாய், மெய்நெறி கண்டாய், விரதமெல்லாம் மாந்த மனத்தார் மனத்தான் கண்டாய் என்பார் நாவுக்கரச பெருமான் தேவாரத்திலே. இந்த இடத்திலே இன்னொரு விடயத்தை நான் அன்பாக கூறிக்கொள்கின்றேன். ஆகமங்களிலே யோகம், யோக சாஸ்திரம் இருக்கின்றது. அதிலேதான் பரக்கிரியை அபரக்கிரியை என்ற விடயம் இருக்கின்றது. அந்த பரக்கிரியை ஆன்மார்த்தகிரியை பரார்த்தகிரியை என்று சொல்வார்கள். பிறருக்காக ஐயா செய்வது பரார்த்தகிரியை, ஆன்மார்த்தகிரியை என்பது தனக்காக அவர் செய்கின்ற சந்தியாவந்தனம். நாம் செய்வது எங்களுடைய நித்திய கர்ம விதி. நாம் செய்கின்ற மூன்று குறியாக இட்டு ஜலபாத்திரத்தை வைத்து 11 மந்திரங்கள் சொல்லி, முதலிலே பஞ்ச மந்திரங்கள் சிவபெருமான், அம்பாள், கணபதி, முருகன், சூர்யாய நம என்று சொல்லி 5 மந்திரங்களும், ஈசானாய தற்புருஷாய அகோராய வாம் என்று சொல்லப்படுகின்ற சிவபெருமானுடைய மந்திரங்கள் 5 முகங்களை எல்லாம் சொல்லி கும்பிடுவது நித்திய கர்ம விதி. நாம் திரிபுண்டரம். சிவாச்சாரியார்கள் யார்? சிவபூசை எழுந்தருள சொல்கின்றார்களோ அவர்கள் சிவபூசையிலே முதலிலே தங்களை நிலைநிறுத்தி அது ஆன்மார்த்தம் சகலீகரணம். இந்த கொடித்தம்ம பூசையிலே அவர்கள் செய்வது சகலீகரணம். அதன் பின்னாலே அவர்கள் செய்கின்ற அத்தனை பூசையும் எமக்காக பரார்த்த பூசை, ஆன்மார்த்த பூசை, பரார்த்த பூசை. இதிலேதான் இந்த ஆகமம் எங்களிடம் 28 என்றாலும் எனக்கு தெரிய காரணாகமம் காமிக ஆகமம் ரெண்டு ஆகமங்கள் என்னிடம் அந்த புத்தகம் இருக்கு. நான் பெருமைக்காக சொல்லவில்லை. அந்த ரெண்டும் தான் மிஞ்சி இருக்கின்றது இதுவரையிலே. ஆகவே இந்த காரணாகமம் காமிக ஆகமம் இதுகளில் எல்லாம் இந்த பரார்த்தகிரியை அபரக்கிரியை எல்லாம் மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அதிலேதான் இந்த நாங்கள் வீடுகளிலே பாருங்க பிறங்கை நீட்டக்கூடாது. பிறங்கையெல்லாம் அது ஒரு மனிதன் இறந்த பின்னாலே அந்த உடலிலே செய்யப்படுகின்ற அபிஷேகங்கள் அந்த உடலுக்கு செய்வதெல்லாம் பிறங்கையினாலே செய்வது. அதே போலதான் தேங்காய் உடைக்கின்ற போது பிறக்கத்தியினாலே உடைக்க வேண்டும். எங்கே அபரக்கிரியை செய்கின்ற இடத்திலே, அமங்கலமான இடத்திலே, மங்களமான இடங்களிலே அப்படி செய்யக்கூடாது என்பது அபரக்கிரிய விளக்கம். சுப்பிரமணிய தேசிகர் அவர்கள் எனது ஊரிலே நான் பிறந்த மண்ணிலே வாழ்ந்த தேசிய குருக்கள் என்று நாம் சொல்வது அவர் எழுதியது. அதைவிட சைவ வைத்திய இந்த அச்சுவேலி குருக்கள் எழுதியது. இப்படியான நூல்களில் எல்லாம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றது என்பதனை கூறிக்கொள்வதோடு ஒரு விடயத்தை, என்னுடைய அன்பான ஒரு விடயம் அன்பர்களே, நீங்கள் தேவாரம் பாடுகின்ற போது நான் பிழைவிடுகின்றவன், ஆகவே என்னை போல் மற்றவர்கள் இல்லை. இருந்தாலும் ஒரு வேண்டுகோள், நீங்கள் புராணம் பாடுகின்ற போது பலமுறை என்னுடைய முகநூலிலே எழுதியிருக்கின்றேன், உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன், ஓதுதற்கு என்று நீங்கள் தூ அங்கே வைக்கக்கூடாது. அதே போல அந்த பாடலிலே மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம், வணங்குவோம் என்று நாம் எந்த ஒரு சொல்லை சேர்ப்பதற்கும் எங்களுக்கு திருமுறையாளர்களது எந்த பாடல்களிலும் உரிமை யாருக்கும் இல்லை. நாம் வணங்குவாம், அவர் கட்டளையிடுகிறார் தில்லை சிதம்பரத்திலே. அதே போல கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் கடலினுள் பாய்ச்சினும் அல்ல. இதே போல அங்கமும் வேதமும் ஓது ஓது மறந்துட்டேன். அங்கமும் வேதமும் விளங்கல ஓது அங்கமும் வேதமும் ஓது நாவர் நாக்கு நால்வர் அல்ல. நால்வர் என்றால் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் அல்லது சந்தானாச்சாரியார், அருணந்தி சிவாச்சாரியார், மாவதி சிவாச்சாரியார், மெய்கண்ட தேவர் அவர்கள் நால்வர். அல்லது தட்சிணாமூர்த்தியிலே இருப்பவர்கள் சனக, சனந்தன, சனாதன, சனத்குமாரன் என்கின்ற நால்வர். இது நாவர். ஒருபோதும் நீங்கள் அதை நாம் எல்லோரும் பாகுபாட்டுக்காக சொல்லவில்லை. இலங்கை தமிழர்கள் அங்கமும் வேதமும் ஓது நாவர். நான் இந்த சில நிகழ்வுகளை பார்க்கிறதான் ஏளனமாக இல்லை, நானும் மனைவியும் பார்த்து கொண்டிருக்கின்ற போது இந்த காணொலி ஊடாக இந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய தேவாரம் அந்த சொல்ல மட்டும் சொல்றேன், உடனே ஞாபகத்துக்கு வயது போக குறைவது வழக்கம் தானே பவர். ஆகவே கோழியம் பெருமான் குண்டையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலை எம் பெருமான் அவை அட்டி தர பணியே. ஒரு அன்பர் பாடுகின்ற போது நான் எந்த நாடிடம் கோள் இல்லை எம்பெருமான், இந்த கோள் குண்டலம் பேசுவதை சுந்தரமூர்த்தி நாயனார் சொல்லவில்லை, அல்லது நவகோள்களை சொல்லவில்லை. கோளிலி என்பது தமிழ்நாட்டிலே இருக்கின்ற ஒரு தலம், சிவஸ்தலம், திருக்கோளிலி. கோளிலி எம்பெருமான் குன்றையூர் சில கனவிற்கு கொன்றையூர் வேற, குன்றத்தூர் வேறு, குன்றையூர் சில நெல்லு பெற்றேன் ஆளிலை எம்பெருமான் அவை அட்டித்தர பணியே என்ற அந்த பக்தி வைராக்கியத்திலே இவர் சொன்னது போல இந்த நாயன்மார்கள் என்றாலும் பிழைவிட்டவர் தண்டிக்கப்பட்டார். சங்கிலியார் பரவையாரோடு முன்பு கூறிய சொற்பொழிவிலே அந்த மூன்றாம் கட்டத்திலே இருந்தவர். அதனாலேதான் அவருக்கு கண் போனது. பழியதனை பாராதே படலம் என் கண் மறைப்பித்தாய் குலைவிரவு வடிகாத கோயில் உளாயோ என்று அவர் கோபத்தில் பேசுறார் சுந்தரமூர்த்தி. கடவுளே உனக்கு கண் இருக்கா, நீ கோயிலுக்கு இருக்கிறியா? குலைவிரவு வடிகாத கோயில் உளாயோ என்ன உளையுடையான் உள்ளிருந்து உளம் போகீர். அசிரி சொல்கின்றது, சுந்தராணி உள்ளுக்கு போ. பின்புதான் ஒற்றை கண்டான் தாரா மற்றை கண்டான் தாரா தொழிந்தால் வாழ்ந்து போனீரே. இந்த பக்தி வைராக்கியத்தை அதற்கு முன்னர் என்ன செய்கின்றார்? ஊன்றுவதோர் கோலருளி மாந்திகளும் சங்கிலியை தந்து வரும் பயன்கள் எல்லாம் தோன்ற எனக்களித்தாய் என்றுரைக்க உலகமெல்லாம் ஈன்றவனே வெண்கோவில் திருவெண்பாக்கம் வெண்கோவில் இங்கிருந்தாய் ஓ என்ன ஊன்றுவதோர் கோலருளி உலோம் போகீர் என்றார். இது கடைநிலை மூன்று வகை சொன்னார் ஸ்ரீதர். அவர் நாயனாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட்டு அங்கே முதலிலே கண் இழக்கப்பட்டார், பின்பு தறி கொடுக்கப்பட்டது, அதன் பின் ஒரு கண் கொடுக்கப்பட்டது, அதன் பின்னாலே மற்றிய கண் கொடுக்கப்பட்ட கண் தான் தாராதொழிந்தால் வாழ்ந்து போனீரே என்று நடந்ததை நீங்கள் எங்களுடைய சமயத்திலே நீங்கள் நினைவு கூற வேண்டும். நாயன்மார்கள் எங்களுக்கு 63 பேர், அதிலும் சமய குரவர் நால்வர். இவர்களை வழிபாடு செய்யுங்கள், வேறு குரு எங்களுக்கு தேவையில்லை. அல்லது சிவாச்சாரியார்கள் இது வேறு, இந்த குரு வேறு, அந்த குரு வேறு, வேறு வேறு குருக்கள் எங்களுக்கு தேவையில்லை என்று கூறி தேவாரங்களை பிழையில்லாமல் பாட வேண்டும். நம பார்வதி பதியே அரகர மகாதேவா என்று கூறி இன்றைய தேசிய உற்சவம், தேசிகா உற்சவம், நாளைய தினம், நாளை ஆறாம் திருவிழா மாலை என்ன திருவிழா நீங்களும் பேச வேண்டும். இரண்டாவது என்னுடைய அப்பா சொல்வார், 1916ஆம் ஆண்டு பிறந்தவர் மே மாசம், ஊமையன் சபையில் உளறுவாயன் பெரியவன் என்று. அந்த நிலைக்கு நான் ஆளாக கூடாது. ஊமையன் சபையில் உளறுவாயன் பெரியவன். ஆகவேதான் நாளைய மாம்பழ திருவிழா ஞானக்கனி உற்சவம். உண்மையிலே சொல் மாங்கனி உற்சவம் நேற்றைய தினம் சொன்ன அதாவது காரைக்கால் அம்மையாருடைய உற்சவம் தான் திருவாலங்காட்டிலே, அதுதான் மாம்பழ திருவிழா. அது வேறு புனிதவதிய, அதை மாம்பழ திருவிழா. நாம் இங்கே அதை அந்த தத்துரூபமாக வச்சு எல்லா உலகெங்கிலும் தனிய விஷ்ணு துர்க்கை அம்மன் எல்லா உலகெங்கிலும் இந்த மாம்பழ திருவிழாவை செய்கின்றோம், நல்லூரில் கூட. ஆனால் அது மாம்பழம் காரைக்கால் அம்மையாருடையது, இது ஞானக்கனி. கே பி சுந்தராம்பாள் பாடுகின்ற போது மாம்பழத்தை பிழிந்து என்று பாடவில்லை, ஞான பழத்தை பிழிந்து ரசம் அன்பினோடு நாமும் கொடுக்க என்றுதான் பாடியுள்ளார் என்று கூறி இந்த அளவிலே முடிக்கின்ற போது இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றேன். நாளை மறுதினம் மிருக யாத்திரை என்கின்ற எங்களிடம் உள்ள என்னிடம் உள்ள அந்த ராட்சத குணம், அந்த மிருக குணத்தை அழிப்பதற்கு பெருமாட்டி நாளை மறுதினம் வேட்டை திருவிழா மாலை எம்பெருமாட்டி அங்கே ஒரு உக்கிர கோலத்தோடு வீதி உலா வர இருக்கின்றார். இந்த தேசிக்காய் கூட காளிக்கு முக்கியம், துர்க்கை அம்பாளுக்கு முக்கியமானது. நாளை மறுதினம் வேட்டை திருவிழா, அதைத் தொடர்ந்து எல்லாமே பெருந்திருவிழாக்கள், சகோதர திருவிழா, புதிய சப்பரம் இங்கே ஐயா அவர்கள் இங்கே இறக்குமதி செய்திருக்கின்றார். நாட்டிலே இருந்து வருகின்றிருக்கின்றது அழகான சப்பரம், சகோபரம், சப்பரம், சப்பைரதம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஊர்தியிலே எம்பெருமாட்டி மும்மூர்த்திகளாக வெள்ளிக்கிழமை வீதி உலா வர இருக்கின்றார். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு தெரியும், ஊர் கூடி தேர் இழுத்தல், அது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வேளையிலே அன்பாக அன்பர்களே, இன்னும் ஒன்றை கூறி நிறைவு செய்கின்றேன். ஆலயம் சார்பாக இந்த நாட்டு சட்டங்களுக்கு அமைவாக நாங்கள் வாகனங்களை நிறுத்தி வைக்க வேண்டும். அதை நீங்கள் எல்லோரும் கடைப்பிடியுங்கள். அம்பாளுடைய கோயில் ஐயற்ற கோயில் தானே, நாங்கள் இங்கே இந்த விட்டுட்டு போவோம் என்ற எண்ணம் என்றால் குளிக்க வந்து சேறு பூசி போன பலன்தான் கிடைக்கும். குளிக்க வந்து சேறு பூசி போன பலன். ஆகவேதான் நீங்கள் நல்ல முறையிலே வாகனங்களை அதுக்குரிய தனிப்பிடங்களிலே அந்த உங்கள் வாகனங்களை நிறுத்தி வருமாறு ஆலயம் சார்பாக உங்களை கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே என்னுடைய சிற்றறிவுக்கு எட்டிய சிற்றுரையினை நிறைவு செய்கின்றேன். எல்லாம் வல்ல சிவபரம்பொருள் அன்னை பராசக்தியினுடைய இந்த திருவருள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சுவிட்சர்லாந்தின் பிரதான செய்திகள் முதல் பிராந்திய செய்திகள் வரை உடனுக்குடன் வழங்கும் ஒரே ஒரு தமிழ் இணையதளம் Swiss Tamil 24.com. சுவிட்சர்லாந்தின் அரசியல், சட்டம், கல்வி முறை போன்ற தகவல்களோடு எம்மவரின் படைப்புகள், நிகழ்வுகள் மற்றும் கலை கலாச்சார விடயங்களையும் அறிந்து கொள்ள இப்பொழுதே பார்வையிடுங்கள். www.swistamil24.com.